இன்றைக்கான தகவல், சுடலை மாடன் எப்படி உருவானார்? அதாவது ஒரு முறை பார்வதி தேவி வனக்காளியாக பூமியை சுற்றி வருகிறாள். கடைசியில் மயானத்திற்கு போகிறாள். தனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று அங்கே சிவனை நோக்கி வேண்டுகிறாள். சிவன் சொல்கிறார், மயானத்தில் பிணங்கள் எரியும் பொழுது முந்தானையை விரித்து பிரார்த்தனை செய், உனக்கு பிள்ளை கிடைக்கும் என்று சொன்னாள். அவளும் செய்தாள். சுடலை முத்துக்கள் முந்தானையில் வந்து விழுகிறது. அது குழந்தையாக மாறியது. சுடலை என்று பெயர் வைத்து வளர்க்கிறாள். கைலாயத்துக்கு எடுத்து வருகிறாள். இரவு நேரத்தில் பிணவாடை வந்ததும் குழந்தை பூமிக்கு வருகிறது. பிணங்களை தின்று பேய்களோடு விளையாடி காலையில் வந்து படுத்துக் கொண்டான். பார்வதி பிள்ளையை தூக்கும் பொழுது பிணவாடை வந்ததை பார்த்து சிவனிடம் சொன்னாள். சிவன் சொல்லிவிட்டார், பிணம் தின்னவன் கைலாயத்தில் இருக்க முடியாது, பூமிக்கு போ, பேய்களை ஆண்டு பிழைகளெல்லாம் திரைத்து வா என்று சொல்லிவிட்டார். அவனும் பூமிக்கு வந்தான். பேய்களை எல்லாம் அடக்கி பாவம் செய்தவர்களை எல்லாம் தண்டித்துக் கொண்டிருந்தான். ஒரு கட்டத்தில் பகவதி அம்மனை தன்னுடைய தாயாக ஏற்றுக்கொண்டு செவ்வா வெள்ளி மயான வேட்டைக்கு சென்று கொண்டார். மற்ற நாள்களில் எல்லாம் இருக்கக்கூடிய புதையலுக்கு காவலாக இருந்தார். புதையலை திருடுவதற்காக காளி பெருங்குடையான் வந்தான். அவனை வீழ்த்தி புதையலை காப்பாற்றினதனால் தான் மக்கள் எல்லாம் இவரை காவல் தெய்வம் என்று குறிப்பிடுகிறார். இதுதான் இன்றைக்கான தகவல். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. Thank you.